அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். மதுரா நகரில் தேவகிக்கும் வாசுதேவருக்கும் 8வது மகனா பிறந்தவர் கிருஷ்ண பகவான். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில. கோகுலத்தில் வளர்ப்பு தாய் yasodha யால வளர்க்கப்பட்டாரு. தனது தாய் மாமன் கம்சனை கொன்று துவாரகையில ஆட்சி செய்தாரு. இன்னும் பல அரக்கர்களை கொன்று கிருஷ்ண லீலை புரிந்தாரு. mahabarat போர்ல pandavargal க்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு தேரோட்டியா வந்தவரும் கிருஷ்ணர் தான். தேரோட்டியா வந்த kannan பார்த்த சாரதி அப்படின்னு பேரும் பெற்றாரு. அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகளை தான் இன்றைக்கு மக்கள் புனித நூலான பகவத்கீதையாக படிக்கிறோம். மகாவிஷ்ணுவோட இந்த 9வது அவதாரத்தை krishna jayanti அப்படின்னும் கோகுலாஷ்டமி அப்படின்னும் கொண்டாடிட்டு வரோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் இயல்பாக அமைந்த கடமைகளை முழுமையாக செய்யணும் அப்படின்றத இந்த பகவத்கீதை உணர்த்துது. கிருஷ்ணனாக உருவெடுத்ததற்கான காரணம் என்ன? இந்த அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்தது? அரக்கர்களை எவ்வாறு வதம் செய்தாரு அப்படின்ற கிருஷ்ண லீலைகளை பற்றி இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தன்னுடைய தங்கை தேவகிக்கும் வாசுதேவருக்கும் திருமணம் முடித்து அவர்களை தேரில் வச்சு ஊர்வலமாக சென்று கொண்டிருந்தான் kamsam. அப்போ உன் தங்கைக்கு பிறக்க போகும் 8வது ஆண் குழந்தையால தான் உன்னுடைய உயிர் போகும் அப்படின்னு ஒரு அசரீரி ஒலித்தது. தன் உயிர் போகும் அப்படின்ற வார்த்தையை கேட்டதும் பாசம் வைத்திருந்த தங்கை மீதே வாளை வீச முடிவுக்கு வந்தான் kamsam. இந்த kamsam யாருன்னு பார்த்தா மதுராவை தலைநகராக கொண்ட விருஷ்ணி ராஜ்யத்தோட கொடுங்கோல் ஆட்சியாளராக இருந்தவர். அவர் ஒரு மனிதராகவோ அல்லது ஒரு அசுரனாகவோ இந்த இலக்கியங்கள்ல பலவிதமாக விவரிக்கப்படுகிறார். புராணங்கள் படி அவரை ஒரு அசுரன் அப்படின்னு விவரிக்கிறாங்க. கம்ச மன்னன் உக்ரசேனனுக்கும் ராணி பத்மாவதிக்கும் பிறந்தாரு. இருந்தாலும் லட்சியத்தின் காரணமா அவரது தனிப்பட்ட நம்பிக்கையாளர்களான பானாசுரன் மற்றும் நரகாசுரனோட ஆலோசனையின் பேரிலும் கம்சா தனது தந்தையை வீழ்த்தி மதுராவோட அரசனா தன்னை நிறுவ முடிவு செய்தாரு. மற்றொரு ஆலோசகரான சானுராவின் வழிகாட்டுதலின் பேர்ல கம்சா மகதத்தின் மன்னன் ஜாரசந்தாவின் மகளான அஸ்தி மற்றும் பிரபாப்திய திருமணம் செய்ய முடிவு செய்தாரு. kamsam தனது முந்தைய பிறவியில காலநேமி அப்படின்னு அரக்கனா இருந்ததாகவும் அவன் விஷ்ணுவால கொல்லப்பட்டான் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கம்சா தேவகிக்கு பிறக்க போகும் அதாவது மகனால் தானே உனக்கு அழிவு, அவளுக்கு பிறக்கும் அத்தனை குழந்தைகளையும் உன்னிடம் ஒப்படைத்து விடுகிறேன் அப்படின்னு vasudevar கூறவே தேவகியை கொல்லும் எண்ணத்தை கைவிட்டான் kamsam. உடனே வாசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்து தன் கண்காணிப்பிலேயே வைத்து கொண்டான். தேவகிக்கு பிறந்த குழந்தைகளை தொடர்ச்சியா கொன்றுகிட்டே வந்தான் kamsam. 8வது குழந்தையின் கருவை தன் வயிற்றில் சுமந்திருந்தாள் devagi. இந்த குழந்தையும் தன் அண்ணனின் கையால் இறக்கப் போவதை எண்ணி கர்ப்பவதியான devagi கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்தாள். நள்ளிரவு நேரத்துல தேவகிக்கு 8வது ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்ததும் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் ஏற்பட்ட மகிழ்ச்சி மறுகணமே மறைந்து போனது. பொழுது விடிந்ததும் kamsam வந்து குழந்தைய கொண்டு போய் விடுவான் அப்படின்றதுனால அவர்கள் கலக்கம் கொண்டிருந்தனர். அப்போ குழந்தை மகாவிஷ்ணுவாக சுயரூபம் கொண்டு பேசத் தொடங்கியது. உங்களது முற்பலனால நான் உங்கள் மகனா பிறந்தேன். கோகுலத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அங்கு வசுதேவரோட நண்பரான நந்தகோபருக்கு பிறந்திருக்கிற பெண் குழந்தைய இங்கு கொண்டு வந்து வைத்து விடுங்கள். Yasoda என்னை வளர்க்கட்டும், உரிய நேரத்துல எல்லா விதமாகவே நடக்கும் அப்படின்னு கூறிய விஷ்ணு பகவான் மறுகணமே சாதாரண குழந்தையாக மாறிட்டாரு. குழந்தைய மாற்றுவதற்கு தோதாக சிறையோட வாயில்கள் தானாக திறந்தது. காவலர்கள் மயக்கமுற்றனர். vasudevar சற்றும் தாமதிக்காமல் குழந்தைய ஒரு கூடையில எடுத்து வைத்தபடியே கோகுலம் சென்றார். குழந்தையை மாற்றிக்கொண்டு பெண் குழந்தைய கொண்டு வந்து வைத்து விட்டார். காலையில தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு kamsam அலைக்கு வந்தான். பெண் குழந்தையை பார்த்ததும் வியப்படைந்தான் kamsam. ஆண் குழந்தை தானே பிறந்திருக்க வேண்டும் என்று எண்ணியவன் இறுதியில எந்த குழந்தையா இருந்தாலும் அதை அழித்து விடுவது என்ற முடிவுல பெண் குழந்தைய வாளால் வெட்ட ஓங்கினான். ஆனா அந்த குழந்தை மேல் நோக்கி பறந்து துர்க்கையாக வடிவெடுத்து, ஏ கம்சா, உன்னை கொல்ல போகிறவன் வேறொரு இடத்துல பத்திரமா இருக்கான், உரிய நேரத்துல அவன் உன்னை அழிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சு. தான் அழிவதற்கு முன்பு தன்னுடைய குழந்தை எதிரியை எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படின்னு kamsam நினைச்சான். அதற்காக புட்னா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தான். devagi கிருஷ்ணரை பெற்றெடுத்த அதே நாளில பிறந்த அனைத்து குழந்தைகளையும் அவன் கொல்ல சொன்னான். அதனால அழகிய பெண்ணாக வேடம் அணிந்து அந்த அரக்கன் தன் மார்பகங்கள்ல விஷத்தை தடவி கொண்டான். அந்த மாதத்துல பிறந்த குழந்தைகளுக்கு தாய் பாலூட்ட பறந்து வந்து நோட்டமிட்டான். நந்தாவின் வீட்டிற்கு வந்த அந்த அரக்கன் தன் குழந்தைய தன்னிடம் காட்டுமாறு யசோதையிடம் கேட்டான். குழந்தை கிருஷ்ணரை தன் மடியில போட்ட புட்னா தன் மார்பக காம்புகளை குழந்தையின் வாயில் திணித்தான். கண்களை மூடிக்கொண்டு கிருஷ்ணர் விஷத்தை உறிஞ்சாமல் அவனின் மூச்சு காற்றை உறிஞ்சி அவனை கொன்றார். புட்னாவோட மரணத்தை கேள்விப்பட்ட kamsam அதிர்ந்து போனான். அதனால மறுபடியும் சகாசுரா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தான். ஒரு வண்டி போல வேடமணிந்து அவன் கோகுலத்தை அடைந்தான். கிருஷ்ணனுக்கு 3 மாதங்கள் ஆகியிருந்த போது அந்த நிகழ்வை கொண்டாட yasodha ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. மாடு மேய்க்கிற அனைத்து பெண்களும் அவர்களோட வீட்டு முன்பாக கூடி பண்டிகை பாடல்களை பாடி கொண்டாடி மகிழ்ந்திருந்தாங்க. விருந்தாளிகளை வரவேற்பதில் yasodha சுறுசுறுப்பாக இருந்ததுனால கிருஷ்ணனை பாதுகாக்க முடியல. அதோட கிருஷ்ணாவோட பாதுகாப்பான மற்றும் நீண்ட ஆயுளுக்காக அவள் பல புனித சடங்குகளையும் மேற்கொண்டிருந்தாங்க. இதுலயே மும்முரமாக இருந்த yasodha மர வண்டி கடியில படுத்திருந்த குழந்தை கிருஷ்ணாவை பற்றி மறந்தே போயிட்டாங்க. சகாசுரா கிருஷ்ணாவோட மேல் வண்டியாக மாறி இருந்தாங்க. கிருஷ்ணரின் மேல் வண்டியை ஏற்றி நசுக்கி கொல்ல நினைத்தான் அந்த அரக்கன். பசி எடுத்ததன் மூலமா கிருஷ்ணர் அழத் தொடங்கி இருக்காரு. இதை கண்டு கொள்ளாமல் yasodha அந்த விழாவில் மும்முரமா இருந்ததனால krishnan அந்த வண்டியின் சக்கரத்தை உடைத்தார். மிகப்பெரிய சத்தத்தோட அந்த வண்டி உடைந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து அனைவரும் வண்டியின் அருகில வந்தாங்க. கிருஷ்ணர் பாதுகாப்பாக படுத்திருப்பதை பார்த்து அனைவரும் திருப்தி அடைந்தாங்க. குழந்தை கிருஷ்ணர் அழுது கொண்டிருந்தார். குழந்தையை உடனடியாக தூக்கிய yasodha பிடித்து அரவணைத்து கொண்டனர். கிருஷ்ணரோட மூத்த சகோதரரான பலராமரும் கிருஷ்ணரும் மண்ணை உண்கிறார் அப்படின்னு தாய் யசோதாவிடம் புகார் சொன்ன மக்கள் மிகுந்த ஆர்வமடைந்த yasodha கிருஷ்ணரோட வாயை திறக்க சொன்னாங்க. தான் பார்த்த காட்சியை கண்டு yasodha வியந்து போனாள். கிருஷ்ணரோட வாயில அவள் மொத்த அண்டத்தையே பார்த்தாள். சூரியன், சந்திரன், அனைத்து நட்சத்திரங்களும், வானம், மலைகள், ஆறுகள், தீவுகள், பெருங்கடல்கள், அனைத்து உயிர் வாழும் ஜீவராசிகள் மற்றும் உயிர் வாழாத பொருட்களையும் கண்டு வியந்து போனாள். கிருஷ்ணர் வளரும் போதே அவரோடு சேர்ந்து அவருடைய குறும்பும் வளர்ந்து கொண்டே இருந்தது. பால் மற்றும் வெண்ணெயின் மீது அவருக்கு இருந்த காதல் பற்றி பல கதைகள் இருக்கு. பால்கார பெண்கள் வயலை கடக்கையில கிருஷ்ணரும் அவருடைய நண்பர்களும் கற்களை அவர்கள் பானையின் மீது எறிந்து பானையை உடைத்து விடுவார்கள். அதிலிருந்து வரும் பாலையும் வெண்ணையும் திருட்டுத்தனமாக ருசிப்பதில் கிருஷ்ணருக்கு தனி அலாதியே கிடைத்தது. கிருஷ்ணரோட வீட்டில் எப்போதும் அதிகமான அளவில் பாலும் வெண்ணையும் இருந்து வந்த போதிலும் அக்கம் பக்கத்து வீடுகளில் இருந்து பல வழிகளில் கிருஷ்ணரும் பலராமனும் பாலையும் வெண்ணையும் திருடி வந்திருக்காங்க. கிருஷ்ணனுக்கு பால் பொருட்களின் மீதிருந்த காதலால் வெண்ணெய் ஜாடிகளை ஒன்றாக கட்டி உத்திரத்தில் தொங்க விட்டிருந்தாள் yasodha. அதனால அவை கிருஷ்ணரோட கைகளுக்கு எட்டாமல் இருந்தது. அப்படி மேல உயரத்துல தொங்க விட்டு இருந்தாலும் நம்ம கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா? ஒரு நாள் வேகமாக கிருஷ்ணர் தூங்கியதுனால அருகில் இருந்த கிணற்றுல ஒரு வாளி தண்ணீர் இறைக்க சென்றாள் yasodha.
படுக்கையில் இருந்து எழுந்த கிருஷ்ணர் விசிலடித்து சிறுவர்களை அழைத்தாரு. குரங்குகளும் அவரோட வீட்டை நோக்கி வந்தாங்க. அங்கே வந்த அவர்கள் உடனடியாக ஒன்று கூடி கிருஷ்ணரை தங்கள் தோள் மீது ஏற்றி வைத்து வெண்ணெய் ஜாடிகளை இறக்குனாங்க. பின் அனைவரும் வெண்ணெயை உண்ண ஆரம்பித்தார்கள். இதுல மிகவும் மூழ்கி போன அவர்கள் வீட்டிற்குள்ளே yasodha நுழைவதையும் கவனிக்க தவறிட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்த yasodha இதனை கண்டு கலங்கி நின்றாங்க. பின்னர் கிருஷ்ணரை கண்டிக்கவும் செய்தாங்க. கிருஷ்ணரோட இந்த செயலால ரொம்பவும் கோபமடைந்த yasodha கிருஷ்ணரை ஒரு குச்சியை கொண்டு துரத்தினாங்க. குரங்குகளும் நண்பர்களும் ஓட்டம் பிடிச்சாங்க. ஆனா கிருஷ்ணரோ தன் தாயிடம் இருந்து நன்றாக அடி வாங்கினார். கிருஷ்ணரை ஒரு கயிற்றுல கட்ட முயன்றாள். ஆனா ஒவ்வொரு முடிச்ச போடும் போதும் அந்த கயிறு மிகவும் குட்டையாவதை அவள் கவனித்தாள். அவளை பார்த்து சிரித்த கிருஷ்ணர் தானே முடிச்சுகளை போட்டாரு. அவரை அரவை கருவியில் சேர்த்து கட்டி வைத்தாங்க. தவள முயற்சித்த கிருஷ்ணர் முற்றத்தில் இருந்த இரண்டு அர்ஜுன மரங்களுக்கு இடையே மாட்டிக்கிட்டாரு. கீழே விழுந்த அந்த மரங்கள் தேவர்களாக உருமாறி கிருஷ்ணரை வணங்கினாங்க. நாரதரோட சாபத்தால 100 வருடங்கள் இப்படி மரமாக நின்றிருந்த அவர்களை கிருஷ்ணர் விடுவிச்சிருக்காரு. இதுல கம்சனோட வேட்டையும் நிற்கவில்லை. அவன் இன்னும் சில அரக்கர்களை ஒருவர் பின் ஒருவராக அனுப்பி வைத்தான். அவர்களை ஒவ்வொருவரையும் கிருஷ்ணர் வதம் செஞ்சுக்கிட்டே வந்தாரு. பரகாசுர வதம், அகாசுர வதம், கலியவதம், அரிஷ்டாசுர வதம், கடைசியா நடந்ததுதான் கம்சனோட மரணம். இதனை kamsa vadham அப்படின்னு அழைக்கிறாங்க. கம்சனோட மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னா, கம்சனோட கடைசி ஆயுதமான இந்த மல்யுத்த வீரர்கள் போட்டியில மடிந்ததால கிருஷ்ணரோட அடுத்த இலக்கு தான் தான் அப்படின்றது கம்சனுக்கு நல்லாவே தெரியும். ஆகவே இந்த நிச்சயமற்ற சூழல்ல தன்னை தற்காத்து கொள்ள ஒரு சிறு படையை திரட்டி வச்சிருந்தான் கம்சன். ஆகவே இரண்டு மல்யுத்த வீரர்களும் மடிந்தவுடன் யாதவர்களை தாக்க படைகளுக்கு உத்தரவிட்டான் கம்சன். உடனடியாக யாதவர்களும் கம்சனோட படைகளுக்கு போர் மூண்டது. இதனை அறிந்த கிருஷ்ணர் ஏதாவது செய்யணும் அப்படின்னு எண்ணி மறுபக்கம் கிருஷ்ணரை கொல்வதற்காக கம்சன் ஒரு கையில ஒரு வாளோடு கிருஷ்ணரை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணர் சற்று குனிந்து கம்சன் மீது குதித்து அவர் முடியை பற்றி இழுத்து பின்புறம் இழுத்தார். இதனால கம்சன் கையில் இருந்த வாள் கீழே விழுந்தது. கிருஷ்ணருடனே அந்த வாளை பற்றி தாமதிக்காமல் கம்சனோட தலையை கொய்தார். கம்சனை கொன்றவுடன் அவன் கழுத்தில் இந்த சங்கை பற்றி இழுத்து எடுத்து ஊதி அவர் வெற்றியை அறிவித்தார். இதனால கூட்டம் போற கைவிட்டது.
devagi maithan 16 வயது கிருஷ்ணர் தனது தாய் மாமன் கம்சனை கொன்றார். ஒரு அரக்கன் அழிந்ததையொட்டி மக்கள் ஆடி பாடி கிருஷ்ணரை போற்றினாங்க. ஆனா மக்கள் கூட்டத்தின் ஆரவாரத்தை நிறுத்தி அந்த நேரம் என்ன செய்ய வேண்டுமோ அதையே செய்தார். என்ன இருந்தாலும் kamsam அவர்களோட அரசன் என்பதனால அவன் அழிவை கொண்டாடுவது சரியில்லை அப்படின்னு கூறி மக்களோட ஆரவாரத்தை கட்டுப்படுத்தினார் கிருஷ்ணர். இப்படியாக அரக்கர்களை வதம் செய்த கிருஷ்ணரோட லீலைகளை இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோல கிருஷ்ணருடைய லீலைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்குமா அப்படின்னு comment ல சொல்லுங்க. மேலும் கிருஷ்ணரோட லீலைகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.